படத்துலலாம் பார்த்து கெட்டு போன மாதிரி தான் காலையில் வந்தோடனே எழுப்புவாங்க, காலை தொட்டு கும்பிடுவாங்க, காஃபி பெட் காஃபி இருக்கும், காலைல எழுந்தோடனே சாப்பாடு இருக்கும், ஷூ தொடச்சி விடுவாங்க, சாக்ஸ் போட்டு விடுவாங்க, டை கட்டி விடுவாங்க, இதெல்லாம் இருந்தது நிறையா.
எந்த படம் பார்த்தீங்க?
முந்தானை முடிச்சல ஊர்வசி மாதிரி இருக்கும். சரி, அதுல ஃபர்ஸ்ட் அவங்க வந்து இவங்களுக்கு அவங்கள அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாக்யராஜ் சாரை வந்து ரொம்ப இது பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி.
ஸோ நீங்க ஊர்வசி வந்துட்டு பாக்கியராஜ் மாதிரி மாறிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வந்தீங்க. உங்ககிட்ட இந்த இந்த விஷயம்லாம் சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காலை தொட்டு கும்பிடு சொல்லும் போதுதான் கொஞ்சம் காண்டாச்சு. ஒரு நாலஞ்சு வாட்டி பண்ணேன். மார்னிங் எந்திரிச்சோடனே காலை தொட்டு கும்பிடுறதெல்லாம்.
அச்சச்சோ.
ஆமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம். ஆனா இப்போ கூட நான் வந்து Friday Saturday sorry Tuesday Friday வந்து வீட்டில் சாமி கும்பிடும்போது இருந்தாங்கன்னா காலில் விழுந்து திருநார் பூசுறது அது உம் அது இல்லை, அது பண்ணுவேன்.
ஆனா காலைல எழுந்தோடனே இல்ல.
மற்றபடி அந்த மார்னிங் காலை தொட்டு கும்பிடணும், க- கும்- கும்பிட்டே ஆகணும் அப்படின்றது வந்து என்னால் கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியல.